அனைவருக்கும் வணக்கம். இந்திய விடுதலை போராட்டத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து தீரன் சின்னமலையுடன் போரிட்டவர் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லானுடைய வீர வரலாற்றை பற்றி நாம் இங்கே தெரிந்து கொள்வோம். கிபி 1755 முதல் 805 வரை வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஆங்கிலேயருடன் இணைந்து எதிர்த்து போரிட்டவர் மாவீரன் பொல்லான் அவர்கள். இவர்களுடைய வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறு. இந்த வரலாறு தற்பொழுது வெளியாகி இந்த வரலாற்றுக்கு தமிழக அரசு அங்கீகரித்துள்ளது. ஆனால் இன்றைக்கு சில கயவர்கள் மாவீரன் பொல்லான் வரலாற்றை பற்றி எதிர்மறையான கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். இந்த நேரத்தில் நாம் முதலில் மாவீரன் பொல்லான் வரலாற்றை எந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறோம் என்பதை நாம் இந்த நேரத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே தீரன் சின்னமலையுடன் மாவீரன் பொல்லான் மாதாரி, ஓமலூர் சேமலை படையாச்சி, சுபேதர் வேலப்பன், விருப்பாச்சி கோபால நாய்க்கர், குணாளன் நாடார், இப்படி எண்ணற்ற சமுதாய இளைஞர்கள் அவரோடு இணைந்து போரிட்டார் என்பது வரலாறு. இன்றைக்கு மைசூர் மன்னர் ஹைதர் அலி காலத்தில் கோவை கோனாக இருந்த பொழுது தீரன் சின்னமலையுடன் இணைந்து மாவீரன் பொல்லான் அவர்களும் தீரன் சின்னமலையும் சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில் திப்பு சுல்தானுடைய, அதாவது திப்பு சுல்தானுடைய தந்தை ஹைதர் அலியினுடைய வரிப்பணத்தை, மக்கள் வரிப்பணத்தை அவர் வசூல் செய்து கொண்ட பொழுது இடையில் பறித்து கொண்டார்கள். அப்பொழுது யார் பறித்தது என்று கேட்டால் நாங்கள் என்ன சொல்வது என்று கேட்டபொழுது சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில் சின்னமலை பறித்து கொண்டான் என்று சொல் என்று சொன்னார். அது முதல்தான் தீரன் சின்னமலையினுடைய பெயர் புகழ் பரவி தொடங்கியது. தீரன் சின்னமலையினுடைய இயற்பெயர் தீர்த்தகிரி. ஆனால் அன்றைக்கு ஹைதர் அலி அவர்கள் தீரன் சின்னமலை அங்கே வீரர்கள் இளைஞர்கள் அங்கே இருக்கிறார்கள், அவர்களை எல்லாம் நாம் அழைத்து போர் பயிற்சி கொடுக்க வேண்டும், வெள்ளையர்களுக்கு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுதந்திர போராட்டத்துக்கு எதிராக போராட வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது இங்கு இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை, மாவீரன் பொல்லான், குணாளன் நாடார், விருப்பாச்சி கோபால நாய்க்கர், கருப்ப சேர்வை போன்ற அனைத்து சமுதாய இளைஞர்களும் அனைத்து பெரும்படையை திரட்டி கொண்டு மைசூர் ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு அருகிலே போர் பயிற்சிகள் நடைபெற்றது. அப்பொழுதுதான் ஆங்கிலேயர் திடீரென்று போரிட்டு ஹைதர் அலியும் இறந்து விடுகிறார், திப்பு சுல்தான் அவர்களும் இறந்து விடுகிறார்கள். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய படை வீரர்கள் எல்லாம் தப்பித்து வந்து விடுகிறார்கள். ஆனால் சுபேதர் வேலப்பன் என்பவரும் மாவீரன் பொல்லான் என்பவரும் ஆங்கிலேயரிடம் பிணை கைதியாக மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் பிணை கைதியாக சங்ககிரி கள்ளிக்கோட்டைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கே ஆங்கிலேயர்களுக்கு சேவம் செய்து கொண்டிருக்கிறார் சுபேதர் வேலப்பனும் மாவீரன் பொல்லானும். அப்பொழுது ஆங்கிலேயர்களுடைய ரகசிய திட்டங்கள், அவர்களுடைய பிரிட்டிஷ் இராணுவ ரகசியங்கள், போர் தொடுக்கும் நாள் அவர்கள் தீரன் சின்னமலையை எப்படி அழிப்பது என்று திட்டம் தீட்டியதை முன்கூட்டியே அங்கிருக்கிற ரகசியங்களை தீரன் சின்னமலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று திட்டம் தீட்டியவர் மாவீரன் பொல்லான். அப்பொழுதுதான் சுபேதர் வேலப்பன் அதை எப்படி கொண்டு சேர்ப்பது என்று திட்டமிடும் பொழுது, அதாவது தோளிலே நான் எழுதி தருகிறேன், அதை நீ கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என முடிவு செய்யும் பொழுதுதான் தோள்களை எழுதி அதை செருப்பாக மாற்றி காலில் அணிந்து கொண்டு ஏறத்தாழ சங்ககிரி கள்ளிக்கோட்டையிலிருந்து ஓடாநிலைக்கு அருகில் இருக்க ஓலவலசு என்னும் ஊருக்கு 65 கிலோமீட்டர் தன்னந்தனியாக மாறு வேடத்தில் நடந்து வந்து அந்த தகவலை சேர்த்தார் மாவீரன் பொல்லான் அவர்கள். அந்த பொல்லான் அவர்கள் அந்த செய்தியை ஓலையாக கொண்டு வந்த செய்தி கொடுத்த இடத்துக்கு பெயர் தான் ஓலவலசை என்கிற ஊர். இன்றும் ஓடாநிலைக்கு மிக அருகில் உள்ளது. நல்லமங்காவளையத்துக்கு மிக அருகில் மாவீரன் பொல்லான் ஓலை கொடுத்தனால் அந்த ஊரின் பெயர் ஓலவலசு என்பது வரலாறு. இந்த வகையில் தொடர்ந்து 1801 பள்ளிபாளையம் காவிரிக்கரை போர், 1802 ஓடாநிலை போர், 1804 அரச்சாலையூர் நத்தமேடு போர் ஆகிய 3 போர்களும் தீரன் சின்னமலை வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் மாவீரன் பொல்லான் என்பது வரலாறு. அதற்கு பிறகு திடீரென்று ஆங்கிலேயர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து, தொடர்ச்சியாக நாம் இவ்வளவு படைபலத்துடன் இருக்கிறோமே, ஏன் பொல்லானையும் தீரன் சின்னமலையும் அவருடைய படைகளையும் நாம் அழிக்க முடியும் என்று திட்டம் தீட்டி திடீரென்று ஆடி 1ஆம் தேதிக்கு முதல் நாள் இரவு ஓடாநிலை கோட்டை திடீர் தாக்குதல் நடத்துகிறார்கள். அப்பொழுது தீரன் சின்னமலை அவர்கள் அந்த கோட்டையிலிருந்து தப்பித்து விடுகிறார். அந்த கோட்டையில் யாருமே இல்லை. இதையும் முன்கூட்டிய பொல்லான் மூலம் அறிந்த தீரன் சின்னமலை பழனிக்கு அருகில் இருக்க கருமலை அடிவாரத்துக்கு சென்று விடுகிறார். அதற்கு பிறகுதான் அந்த கோட்டைக்கு விடியற்காலை அதிகாலையில் கோட்டைக்குள்ளே உள்ளே சென்று ஓடாநிலை கோட்டையின் உள்ளே சென்று ஆங்கிலேய படைத்தளபதி மெகபூப் தலைமையில் அந்த ஆங்கிலேயர் படை உள்ளே சென்று ஆய்வு செய்த போது தீரன் சின்னமலையினுடைய அறையிலே, அதாவது அவருடைய ரகசிய அறையிலே செருப்புக்கள் ஏராளமாக இருந்திருக்குது. பொதுவாக செருப்புகள் என்பது வீட்டுக்கு வெளியே தான், கோட்டையாக இருந்து வெளியே தான் விற்போம். ஆனால் தீரன் சின்னமலை அறையினுள்ளே செருப்புகள் மிக அதிகமாக இருப்பதை கண்டுபிடித்த ஆங்கிலேயர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து அந்த செருப்புகளை ஆய்வு செய்கிறார். அப்பொழுதுதான் அதில் அந்த தோல் பொருட்களிலே செருப்பு வடிவிலான அந்த தோல் பொருட்களில் இருக்கிறது ஆங்கிலேயனுடைய ரகசியம். இதை கொண்டு வந்து சேர்த்தவர் பொல்லான் வேலப்பன் என்று தெரிந்த பொழுதுதான் ஆங்கிலேய படைத்தளபதி மெகபூப் மிகுந்த ஆவேசம் அடைந்து உடனடியாக ஓடாநிலைக்கு அருகில் இருக்கிற நல்லமங்காவளையம் என்ற இடத்திலே மாவீரன் பொல்லானையும் சுபேதர் வேலப்பன் கவுண்டர் அவர்களை இருவரையும் தலையிலாக கட்டி சுட்டு கொல்லப்பட்டார் என்பது, தோலை உரித்து சுட்டு கொல்லப்பட்டார்கள் என்பது வரலாறு. கொங்கு பகுதியிலே தோலை உரித்து போடுவோம் என்று சொல்லுவார்கள் பேச்சு வாக்கில். அந்த பேச்சு வர்றது காரணமே மாவீரன் பொல்லானை தோலை உரித்து கொன்றதுதான் வரலாறு. அப்படி தீரன் ஆடி 1ஆம் தேதி அன்று இங்கே அரச்சலூர் கிராம நல்லமங்காவளையத்திலே பொல்லானை சுட்டுக் கொன்பது என்பது வரலாறு. அதே போன்று மாவீரன் பொல்லான் நல்லமங்காவளையத்திலே சுட்டுக் கொல்லப்பட்டார். அவருடைய மாமன் தில்லான் என்பவரும் இங்கே இருந்திருக்கிறார். தில்லானும் பொல்லானும் சேர்ந்துதான் தீரன் சின்னமலைக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதும் வரலாறு. இப்படி மாவீரன் பொல்லானுடைய வரலாறு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த வரலாறுகளை, இந்த வரலாற்று ஆவணங்களை தீரன் சின்னமலையினுடைய வரலாற்றை எழுதிய புலவர் ராசு, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பணிபுரிந்த புலவர் ராசு, கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் புலவர் ராசு அவர்கள் தெளிவாக மாவீரன் பொல்லானுடைய பங்கை பற்றி குறிப்பிட்டிருக்கார். அது மட்டுமல்ல, தீரன் சின்னமலையினுடைய தபால் தலை வெளியீட்டு விழாவில் அன்றைய முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பேசும் பொழுது, தீரன் சின்னமலைக்கு நல்லது செய்தவன் பொல்லான், கெட்டது செய்தவன் நல்லான் என குறிப்பிட்டிருக்கிறார். ஈரோடு புத்தக திருவிழாவிலே நடிகர் சிவகுமார் அவர்கள் பேசும்பொழுதும் தீரன் சின்னமலையினுடைய வரலாற்றை மிக பொல்லானுடைய வரலாறு தான் மிக முக்கியம் என்பதை குறிப்பிட்டு பேசியிருக்கார். அதே போன்று மதிமுக அரசியல் மாநாட்டிலே ஈரோடு கரூர் பகுதியில் நடந்த மாநாட்டில் கூட மதிமுக பொதுச்செயலாளர் திரு வைகோ அவர்கள் பொல்லானை பற்றி மிக அற்புதமாக பேசியுள்ளார் என்பது வரலாறு. ஏனென்றால் தீரன் சின்னமலையினுடைய வரலாற்றிலே மாவீரன் பொல்லான் வரலாறு பிரிக்க முடியாது. தீரன் சின்னமலைக்கு மிகவும் பக்கபலமாக இருந்தவர்களே மாவீரன் பொல்லான், கருப்பு சேர்வை போன்ற தலைவர்கள் என்பது வரலாறு. ஆகவே இதை போன்ற இந்த வரலாற்று சம்பவங்களை தொடர்ச்சியாக மறைக்கும் என்ற நோக்கத்திலே செயல்பட்டார்கள். அதற்கு பிறகு நான் மாவீரன் பொல்லான் அவனுடைய வரலாற்றை ஆய்வு செய்து கடந்த 28/12/2018 ஆண்டு புகழ்மிகு பொல்லான் சுதந்திர போராட்ட வீரர் பொல்லானுடைய வரலாற்றை புத்தகமாக ஆவணமாக எழுதி வெளியிட்டிருக்கிறேன். இதற்கு பிறகு மாவீரன் பொல்லான் சுட்டுக் கொல்லப்பட்ட இடத்திலே எங்களுக்கு அரசு மரியாதை செலுத்த வேண்டும் என்று நான் சென்னை ஹைகோர்ட்டிலே வழக்கு தொடர்ந்ததன் அடிப்படையில் அன்றைக்கு கடந்த 15/10/2019 நாள் சென்னை உயர்நீதிமன்றம் தீரன் சின்னமலைக்கு அரசு விழா நடப்பது போல மாவீரன் பொல்லானுக்கும் அரசு மரியாதை செலுத்த வேண்டும் என ஆணையிட்டார்கள். அதற்கு பிறகு கடந்த 6 வருடங்களாக மாவீரன் பொல்லான் சுட்டுக் கொல்லப்பட்ட நாள் ஆடி 1 அன்று அரசு மரியாதையுடன் விழா நடைபெற்று பிறகிறது. அதற்கு பிறகு கடந்த 2021ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியிலே அன்றைய முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும், அவருடைய பிறந்தநாள் டிசம்பர் 28ஆம் தேதி அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று அறிவித்துள்ளார். அதன்படி டிசம்பர் 28 பிறந்தநாள் அரசு விழாவாக கடந்த 3 வருடங்களாக நடைபெற்று வருகிறது. அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு அனைத்து அமைச்சர்களும் கலந்து கொண்டு அந்த விழாவை சிறப்பாக நடத்துகிறார்கள். அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார்கள். தற்போது மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபம் அமைக்க, நினைவு சின்னம் அமைக்க, திருவுருவச் சிலை அமைக்க சுமார் 4 கோடி மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆகவே தீரன் சின்னமலையினுடைய இந்த வரலாற்றிலே மாவீரனுடைய பொல்லான் வரலாறு என்பது ஒரு மிக குறிப்பிடத்தக்க வரலாறு. ஆகவே மறைக்கப்பட்ட வரலாறு ஒரு நாள் சீறி எழும், அன்று பொய்யும் புரட்டுகள் கருகி விழும் என்று சொல்லுவார்கள். அதே போல இன்றைக்கு சுதந்திர போராட்ட தியாகி மாவீரன் பொல்லானுடைய நினைவு நாள் ஆடி 1 அன்று அரச்சலூர் கிராம நலமங்கா வளையத்திலே நடைபெறவுள்ளது. அதற்கு நம் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த நம் இனமான சொந்தங்கள் அனைவரும் குடும்பத்துடன் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சிவகங்கை சீமையிலே ராணி வேலு நாச்சியாருடன் வீரத்தாய் குயிலி, திருநெல்வேலி சீமையிலே பூலித்தேவனுடன் ஒண்டி வீரன், பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் கந்தன் பகடை, முத்தன் பகடை, இப்படி எண்ணற்ற வீரர்கள் ரத்தம் சிந்தி இந்த பூமியிலே கொங்கு மண்டலத்திலே தீரன் சின்னமலையுடன் இணைந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு இந்த நாட்டுக்கு உயிர் தியாகம் செய்த மாவீரனுடைய பொல்லானுடைய வரலாறு, வீரம் செறிந்த அந்த வரலாறு, அருந்ததியர் சமூகத்தினுடைய அடையாளம், வீரத்தின் விளைநிலம் மாவீரன் பொல்லானுடைய வரலாற்றை பரப்புவோம், அவருக்கு நினைவஞ்சலி செலுத்துவோம். அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.